ஐயா.
Very good, very good, very good. நம்முடைய ஸ்டூடெண்ட் ஸ்ரீமதி அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். பனங்கன்று வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகே, போய் பாருமா. ப்ளீஸ். மாணவர்களே, நன்றாக கவனியுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்? பனை மர கன்று வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுதான் நம்முடைய பனை மர கன்று. ஸோ இந்த பனைமரம் வளர்வதற்கு குறைந்தது 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது வந்து பாருங்க, இந்த வேறு, இந்த வேரானது சல்லி வேர், சரிங்களா? சல்லி வேர். இதுதான் நம்மளுடைய பூமிக்கு அடியில் வந்து போய் நிலத்தடி நீரை மேலே உறிஞ்சி கொண்டு வரக்கூடிய தன்மை உள்ளது இந்த வேர் தான்.